சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Magaram Rasi Palan பிப்ரவரி 27, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த சில வேலைகள் தாமதமாக முடிவடையலாம். பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். குடும்ப உறவுகளில் மேலும் நெருக்கம் உருவாகும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். நண்பர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சற்றே அலைச்சல்கள் இருந்தாலும் தடைகள் நீங்கி நல்ல பலன் கிடைக்கும். 1. எதிர்பார்த்த பணிகள் தாமதமாக முடியும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கியமான பணிகள் இன்றைக்கு முழுமையாக நிறைவேறாமல் சற்று தாமதமாகலாம். பொறுமையாக செயல்பட்டு சரியான திட்டமிடலுடன் முன்னேறுவது நல்லது. 2. சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். இன்று உங்கள் செயல்களில் சூழ்நிலையை புரிந்து அதற்கேற்ப முன்னேற வேண்டும். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களில் மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். 3. குடும்ப உறவுகளைப் பற்றிய புரிதல் மேம்படும். குடும்பத்தில் சில முக்கிய விவாதங்கள் ஏற்படலாம். இதன் மூலம் உங்கள் உறவினர்களின் உண்மை மனப்பான்மையை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் நிலைப்பாட்டில் நீள்நோக்கு பார்வை தேவை. 4. பொருளாதார நெருக்கடிகள் குறையும். சில நாட்களாக இருந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியேற வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத வருமான வாய்ப்புகள் உண்டாகலாம். செலவுகள் கட்டுக்குள் வைத்தால் நிதி நிலைமை சீராகும். 5. நண்பர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். நண்பர்கள் மற்றும் சுற்றுப்புற மக்கள் சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம். எந்தவொரு தவறான கருத்து பரிமாற்றத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளில் நிதானமாக செயல்படுவது சிறந்தது. 6. சுபகாரிய முயற்சிகளில் சில தடங்கல்கள் இருக்கலாம். இன்று சுபகாரிய முயற்சிகளில் சற்றே தாமதம் அல்லது தடங்கல் ஏற்படும். ஆனால் இறுதியில் நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறலாம். 7. தடங்கல்கள் மறையும், முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் மற்றும் சிக்கல்கள் இன்று ஒரு முறையில் தீர்ந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளமாரஞ்சு. நட்சத்திர பலன்கள். உத்திராடம், எதிர்பார்த்த வேலைகளில் தாமதம் ஏற்படும். திருவோணம், குடும்ப உறவுகள் மற்றும் உறவினர்களின் புரிதல் மேம்படும். அவிட்டம், சுபகாரிய முயற்சிகளில் சிறு தடங்கல்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. மன அழுத்தம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுங்கள். பணிகளை தாமதம் செய்யாமல் திட்டமிட்டு செய்து முடிக்கவும். பொருளாதாரத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து நட்பு வலுப்படுத்துங்கள். குடும்ப உறவுகளை அதிகம் கொண்டாடும் வகையில் அவர்களுடன் நேரம் செலவிடுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முக்கிய முடிவுகளை கோபத்துடன் எடுக்க வேண்டாம். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வேலைகளை வீணாக்காமல் திட்டமிடாமல் முன்னேற வேண்டாம்.